வணக்கம். திடீரென இரவோடு இரவாக காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு சென்று அமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊரில்லாத நேரத்தில் கவனம் ஈர்க்கும் அமைச்சர் உதயநிதியின் செயல். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். பல்வேறு வெளிநாட்டு முதலீடுகள் ஈர்ப்பதற்காக தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் 17 நாள் சுற்றுப்பயணமாக தற்போது அமெரிக்க பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இதன் காரணமாக தற்போது தமிழ்நாட்டின் பல்வேறு நிர்வாக பணிகளை அமைச்சர் உதயநிதி அவர்கள்தான் கவனித்துக் கொண்டு வருகிறார். அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து கட்சி பணிகளையும் ஆட்சி பணிகளையும் அமைச்சர் உதயநிதி அவர்கள்தான் கவனித்துக் கொள்கிறார். அதன்படி அரசு நிகழ்ச்சிகள், ஆய்வுப் பணிகள், திருமண நிகழ்ச்சி, இறப்பு உள்ளிட்ட விஷயங்களுக்கு அமைச்சர் உதயநிதி அவர்கள்தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து சென்று வருகிறார். இப்படிப்பட்ட நிலையில்தான் சென்னையில் ஃபார்முலா 4 கார் பந்தயம் நடைபெற உள்ளது. சென்னையில் பல்வேறு எதிர்ப்புகளை தாண்டி தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பாக இந்த ரேஸ் நடைபெற உள்ளது. இந்தியாவின் முதல் ஸ்ட்ரீட் நைட் ஃபார்முலா 4 கார் பந்தயம் முதல் முறையாக சென்னையில் நடைபெற உள்ளது. இதுவரை இந்த போட்டி என்பது நம் நாட்டின் எந்த நகரிலும் நடைபெறவில்லை. அதன்படி சென்னையில் நடைபெற இருக்கும் இந்த கார் பந்தயம் இந்திய அளவில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. தமிழக விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது முயற்சியில்தான் இந்த போட்டி என்பது தற்போது சென்னையில் நடைபெற உள்ளது. இந்த ஃபார்முலா 4 கார் பந்தயம் இன்றும் நாளையும் 2 நாட்கள் நடைபெற உள்ளது. இந்த போட்டி என்பது சென்னை அண்ணா சாலை வழியாக நடைபெற உள்ளது. புரியும்படி கூற வேண்டுமென்றால் சென்னை தீவுத்திடலில் போட்டி தொடங்கும். அங்கிருந்து பிளாக் ஸ்டாப் ரோடு அண்ணா சாலை வழியாக மீண்டும் தீவுத்திடல் வரை ஃபார்முலா 4 கார் பந்தயம் நடைபெற உள்ளது. இந்த போட்டிக்கான ஏற்பாடுகள் மிகவும் பிரம்மாண்டமாக செய்து முடிக்கப்பட்டுள்ளன. இந்த போட்டி நடத்த அதிமுக உள்பட பல எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. மேலும் போட்டிக்கு தடை விதிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் தொடரப்பட்டது. அதில் ஃபார்முலா 4 கார் பந்தயம் நடத்த சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதிக்கவில்லை. இந்த நிலையில்தான் பல்வேறு எதிர்ப்புகளை தாண்டி இன்றைய தினம் ஃபார்முலா 4 கார் பந்தயம் நடைபெற உள்ளது. தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களும் ஊரில் இல்லாததால் அமைச்சர் உதயநிதி அவர்கள் மிகவும் கவனத்துடன் இந்த போட்டியை நடத்தி முடிக்க திட்டமிட்டிருக்கிறார். அதன்படி செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகளை பார்வையிடும் விதமாக நேற்று நள்ளிரவில் கூட திடீரென அமைச்சர் உதயநிதி அவர்கள் அதிகாரிகளோடு வந்து போட்டிக்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகளையும் போட்டி நடைபெறும் இடத்தையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது எந்த அசம்பாவிதங்களும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்றும் பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இருக்கக்கூடாது என்றும் அமைச்சர் உதயநிதி அவர்கள் அங்கிருந்த அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். குறிப்பாக ஒரு இடமிடாமல் அனைத்து இடங்களுக்கும் சென்று அமைச்சர் உதயநிதி அவர்கள் மிகவும் கவனமுடன் நுணுக்கமாக ஆய்வுப் பணியை மேற்கொண்டார். நள்ளிரவில் கூட அமைச்சர் உதயநிதி அவர்கள் இதுபோன்ற ஆய்வுப் பணிகளில் ஈடுபட்டு வருவது பொதுமக்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்கா சென்றுள்ள நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து சற்றும் ஓய்வில்லாமல் ஒவ்வொரு பணிகளையும் கவனத்துடன் செய்து வரும் அமைச்சர் உதயநிதி அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.